கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை வெண்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ரோமருக்கு எழுதின கடிதம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இறைவனிடத்தில் அன்பு கூறுவோம் என்று சொன்னால் என் ஆண்டவர் தருகிற சொல்லி முடியாத ஈவுகள் ஒரு வெற்றியின் பாதையில, இறைவனை கனப்படுத்துகிற பாதையில, இறைவனால் நன்மைகளை பெறுகிற வாய்ப்பை கொடுத்து ஆசீர்வதிக்கிறது என்பதிலே மாற்றமில்லை. என் ஆண்டவர் என்னை தொட்டார் என்கிற வார்த்தை நமக்கு அவசியம். பாடுகளை காணும் பொழுது, சோதனைகளை நாம் சந்திக்கும் பொழுது, வேதனைகள், இக்கட்டுகள், வியாதிகள் வரும் பொழுது சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. என் தேவன் எல்லாவற்றிலும் நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். பாருங்கள், யோசேப்பு பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் அமர்ந்தது நேரடியாக பணம் கொடுத்து அந்த பதவியை வாங்கவில்லை. அவன் தன் சகோதரர்களை பொறாமைப்பட்டு குழியிலே தள்ளப்பட்டு வியாபாரிகளை விற்கப்பட்டு போத்திபார் வீட்டில குற்றம் சாட்டப்பட்டு சிறையிலே அடைபட்டு எத்துணை கட்டங்களை கடந்து வந்து அவன் அந்த ஸ்தானத்தை பெறுகிறான். இறைவன் அன்பு கூறுகிறார் என்று சொன்னால் அந்த அன்பின் வெற்றி நிச்சயமாய் நமக்கு உண்டு. அந்த அன்பின் மகத்துவம் நமக்கு உண்டு. சிறு ஏறக்குறைய ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக என்னுடைய இளைய மகள் எப்போ அவளை கையை பிடிச்சி அப்படி தூக்கணும்னாலும் உடனே ஒரு வேதனையோட கத்துவான். அந்த விட்டுட்டோம்னா அந்த சப்தம் இருக்காது. தூக்கும் பொழுது அந்த சப்தம் இல்லைன்னா வராது. என்ன என்று எங்களுக்கு தெரியவில்லை. அவளுக்கு அப்பொழுது ஒரு ஒன்னரை வயது இருக்கும். இந்த வேதனையை பார்த்து எப்படி சரி செய்வது, என்ன செய்வது என்று சொல்லி எனக்கும் புரியாத ஒரு நிலை. அப்பொழுது நான் பணியாற்றிய அந்த திருச்சபையில அன்றைக்கு அங்கு மேஜிஸ்ட்ரேட்டாக ஒருவர் ஜோனதான் ஞானையா என்ப அன்பர் இருந்தார். அவர் எங்களை அதிகமாக நேசித்தார். இன்றளவும் நட்பு இருக்கிறது எங்களுக்கு. அவர் இந்த குழந்தையினுடைய இந்த சத்தத்தை கேட்டு வாங்க நம்ம டாக்டரை கூட காமிக்கலான்னு கூப்பிட்டு போனார். இந்த டாக்டர் என்ன பண்ணாரு, இந்த சிம்டம்ஸை பார்த்துட்டு ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்க. இந்த காலர் போன்ல ஒரு கிராக், எப்படி வந்துச்சுன்னு தெரியாது. அந்த போன் கிராக்காக இருக்குன்னு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பயந்தப்போ அவர் ஒன்றும் செய்யலை, கட்டவரல எடுத்து அந்த காலர் போன்ல கையை வச்சு ஒரு அழுத்து அழுத்துறாரு. என் மக துடிச்சு கத்துனா, வேதனையா இருந்துச்சு எனக்கு பாக்குறது. அது மேல ஒரு ஸ்டிக்கரை போட்டு விட்டாங்க. அவ்வளவுதான் வைத்தியம். திரும்ப பத்து நாள் கழிச்சு ஒரு எக்ஸ்ரே, திரும்ப பத்து நாள் கழிச்சு ஒரு எக்ஸ்ரே, எலும்பு கூடிக்கிடுச்சு.
ஆனால் அந்த வேதனையை பார்க்கும் பொழுது கஷ்டமா இருந்துச்சு. ஆனால் ஆண்டவர் நேசிக்கிற பிள்ளைகளுக்கு நடப்பவைகளெல்லாம் நன்மைக்கு ஏதுவானவைகள். அன்புக்குரிய விசுவாசிகளே, நீங்கள் துன்பங்களின் ஊடாய் கடந்து வந்தால் நீங்கள் கலங்க வேண்டாம். இறைவனை பற்றி கொண்டு வாழும் பொழுது அது நன்மைக்கு ஏதுவானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். God has a great purpose in everyone's life. Need not to be panic. பயப்பட வேண்டாம், துன்புற வேண்டாம். என் ஆண்டவர் வெற்றி சிறந்தவர் இருக்கிறார்ங்கிற நம்பிக்கையை எங்கள் கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துறோம் சாமி. நாங்கள் எங்களுக்கல்ல உமக்கே சொந்தம். எந்த சூழலும் நன்மையானதை எங்களுக்கு தருவீர் நம்பிக்கையோடு அடியெடுத்து வைக்க உதவி செய்யும். ஆசீர்வதி. இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.